நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் டு கோயம்புத்தூர் போகிற ரோட்லைங்க, தென்னிலை அப்படிங்கிற ஊரில் இருந்துங்க ஒரு 7 கிலோமீட்டர் அருகில் வந்து கார்வழி அப்படிங்கிற ஊரில் நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. நம்மகிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 மாதங்களான அழகான செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல சுழி சுத்தமான கன்றுங்க. அதாவது பார்த்திங்கன்னா செவலைக்காலை இனச்சேர்க்கை பண்ணி ஒரு 10 நாட்கள் ஆகுதுங்க. வளர்த்துறக்கு அருமையான கிடையாது. நல்லா வால் இறக்கமுங்க, புற வேத்தமுங்க, நல்லா ரெட்டை நாளி உடம்பாக வந்து சேருமுங்க. நல்லா உடசலான கிடையாது, நல்லா நெட்டு போக்கில் மீறின கிடையாதுங்க, நல்லா ஜாதி கிடையாதுங்க. இதோட தாய் வந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 லிட்டர் பால் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. குதிரை உடம்பில் இருக்கக்கூடிய தெளிவான நெட்டுப்போக்கில் லட்சணத்தில் அருமையான கிடையாதுங்க. நல்லா சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். ஒரு வளர்ப்புக்கு வந்து ஒரு அருமையான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த கிடாரியை தேர்வு பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் ஆகும்போது பார்த்திங்கன்னா அந்த கன்று போடுறதுக்கு ஒரு வருஷம் ஆகும்போது நல்லா அருமையான கிடாரியை வந்து சேர்ந்துக்குமுங்க. அதுவும் இல்லாத இன்னொரு 4 ஈத்து ஆகும்போது பல்லு சேரும்போது பார்த்திங்கன்னா மீறின கிடாரியே வருமுங்க. இப்போ இன்னும் பல்லே போடவே இல்லைங்க. 8 பால் பற்கள் தான் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்லா காம்பு 4 காம்பு நல்லா ஓர்ஸுங்க. ரெண்டாவது ஒவ்வொரு காம்புக்கு இருக்கக்கூடிய அந்த கேப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு கேப் இருக்குமுங்க. தெளிவில் அருமையான கிடாரி, லட்சணத்தில் மீறின கிடாரிங்க. உங்களுக்கு இந்த கிடாரி வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாமுங்க. இந்த கிடாரிக்கான விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 சொல்கிறோமுங்க. விலை வந்து அனுசரித்து கொடுக்கலாமுங்க. ஒரு செவலை மாட்டில் நல்லா மயிர் அழுத்தத்தில் இந்த மாதிரி நல்லா அருமையான இந்த மாதிரி நிறத்தில் இருக்கக்கூடிய செவலை கிடாரி வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த கிடாரி தேர்வு பண்ணிக்கலாம். கை பழக்கத்தில் அருமையான கிடாரி, தெளிவான கிடாரிங்க. நன்றி, வணக்கமுங்க.